இங்கு நான் சொன்னபடி என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்களுடன் பேசி அவர்கள் குறைகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு என்னால் என்ன இயலும் என்பதையும் தொழில்நுட்ப பிரச்சனைகள் உள்ளதையும் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி இருவரும் அவரவர் தரப்பிலிருந்து செய்யக்கூடிய உதவிகளை செய்து கொண்டு படத்தில் சில ஒலி குறிப்புகளை மாத்திரம் நீக்குவதாக நான் ஒப்புக்கொண்டிருக்கிறேன். அதன் பட்டியல் இருக்கிறது, இங்கு படிப்பு படிக்கப் போவதாக இல்லை. அதை சென்ட்ரல் போர்ட் ஆஃப் சர்டிபிகேஷனிடம் காண்பித்து இவை இவை நீக்கப்படும் என்பதை அவர்களுக்கு தெரிவித்து, அமைதியா இருங்க, எவை எவை நீக்கப் போகிறோம் என்பதை அவர்களுக்கும் தெரிவித்து விடு விட்டு சட்டப்படி ரிலீஸ் செய்வதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொள்வோம். எங்கள் தரப்பிலிருந்து தொடுக்கப்பட்ட ரிட் மனுவை பின் வாங்கிக் கொள்ள நாங்கள் முன்வருகிறோம். அதேபோல் இந்த தடை உத்தரவும் பின்வாங்கப்படும் என்று நம்புகிறோம். இதை சுமூகமாக முடித்து வைத்த தமிழக அரசிற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி, இதற்கு உறுதுணையாகவும் உண்மையாகவும் ஒளி ஒலிபரப்பிய அனைத்து ஊடகங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். ரிலீஸ் தேதியை உடனே அறிவிக்க ஏற்பாடு செய்கிறேன். எனக்கு சிலருடன் தொழில்நுட்ப ரீதியாகவும் வேறு சில சட்ட ரீதியாகவும் பேசிக்கொண்டு படத்தின் தேதியை, ரிலீஸ் தேதியை உடனே அறிவிப்பதாக உறுதிமொழி உறுதிமொழி அளித்து விடைபெறுகிறேன்.
திரைப்படத்தினுடைய மொத்த தொகுப்பும் எங்களுக்கு எதிராக இருப்பதாக இருந்து தான் நாங்கள் புகாருக்கே போனோம். போன பிறகு இப்போ என்னன்னு கேட்டால், இந்த திரைப்படத்தின் தொடக்கமாக துவக்கமாக இது உலக நடவடிக்கைகள் செய்திகளின் தொகுப்பு, அப்ப நடைபெறக்கூடிய சம்பவங்கள், படத்தில் உள்ள காட்சிகள் அத்தனையும் உண்மை சம்பவங்கள் தான் என்பது போல ஒரு சித்திரம் இருந்தது. இப்போ எங்களுடைய கோரிக்கையில நாங்கள் வந்து எங்களுடைய போராட்டத்தையும் இந்த படம் வெளிவருவதற்கு நாங்கள் ஒரு ஒத்துழைப்பும் வழங்குவதற்கு என்ன காரணம்னா, இந்த படத்தின் தொடக்கத்தில் என்ன வாசகம் வந்ததோ அது மாற்றப்பட்டு இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க கற்பனையாக எடுக்கப்பட்டிருக்கு, எந்த ஒரு தனி மனிதரையோ சமுதாயத்தையோ பாதிக்கும் விதமாக இல்லை என்பது தொடக்கத்தில் வரக்கூடிய காரணத்தினால் நீங்க கற்பனையாக எதாவது எடுத்துட்டு போங்க, இப்படித்தான் நிஜமாக இருக்கு, முஸ்லிம்கள் என்றால் இப்படித்தான் என்ற ஒரு சித்திரம் வேண்டாம். முஸ்லிம்களுக்கு மட்டுமில்ல, எந்த சமுதாயத்திற்கு எதிராகவும் எந்த சமுதாயத்தினுடைய சென்டிமெண்ட்டுக்கு எதிராகவும் புனிதமாக கருதக்கூடிய விஷயத்திற்கு எதிராக இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் அழுத்தமாக பதிவு செஞ்சோம். அவர்களும் ஒப்புக்கொண்டார்கள்.
அதில் இஸ்லாமியர்களை ஒட்டுமொத்தமாக பாதிக்கக்கூடிய சில சர்ச்சைக்குரிய ஆட்சேபகரமான காட்சிகளை நாங்கள் சுட்டி காண்பித்தோம். அதை மனமுவந்து கமலஹாசன் தரப்பினர் ஏற்றுக்கொண்டு அதை நீக்குவதாக எழுத்துப்பூர்வமான உத்தரவாதத்தையும் வழங்கியிருந்த காரணத்தினால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் இந்த விஸ்வரூபம் திரைப்படத்திற்கு எதிரான அனைத்து வகையான போராட்டங்களையும் கைவிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.